பேசலாமா? புதுச்சேரி மாநிலத்தில் இரவு நேரத்தில் புதுச்சேரி மக்களுக்கு தேவை உணவா மதுவா என்ற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்துள்ளது. குறிப்பாக கடந்த ஒரு 15 நாட்களாக புதுச்சேரி நகரப்பகுதியில் மட்டும், புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இல்லை, புதுச்சேரி நகரப்பகுதியில் மட்டும் வீதி ஓரத்தில் உள்ள சாலை ஓரத்தில் உள்ள உணவகம் இட்லி தோசை சுட்டு உழைக்கின்ற ஏழை எளிய மக்களை கடைகளை அப்புறப்படுத்த சொல்லியும், அதாவது 11 மணிக்குள்ளே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடணும். அதாவது முக்கிய நகரப்பகுதியில் உள்ள சின்ன சின்ன சிறு குறு வியாபாரிகளை உணவோ அல்லது வேற ஏதோ உணவுப் பொருட்களோ செய்கின்ற அந்த கடை வியாபாரிகளை 10:45க்கெல்லாம் பெரிய கடை காவல் நிலையம் போயிட்டு அதிகாரிகள் போயிட்டு 11 மணிக்குள்ள மூடணும்னு சொல்கிறதும், அவர்களை 11 மணிக்குள்ள கண்டிப்பாக மூடக்கூடிய சூழ்நிலை தான் 15 நாளாக இருக்குது. புதுச்சேரி மாநிலம் ஒரு சுற்றுலா மாநிலம் என்று புதுச்சேரி முதல்வர் சொல்கிறாங்க. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா, மதுவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா என்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா ரெஸ்டோ பார்கள் வந்து புதுச்சேரி கலால் சட்டத்தின் பிரகாரம் 12 மணி வைக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்குன்னு சொல்லி அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆனால் விடிய விடிய 2லேருந்து 3 மணி 4 மணி வரைக்கும் விடிய விடிய ரெஸ்டோ பார் நடக்குது. வெள்ளி சனி ஞாயிறில் புதுச்சேரி மாநிலத்துக்குள்ள புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் யாரும் போகவே முடியாது. அண்டை மாநிலத்தை சார்ந்தவங்க அடிக்கிற கூத்து அவ்வளோ கூத்தும் கும்மாளம் தான் புதுச்சேரியில் ரெஸ்டோ பார் மூலியமாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன், காவல்துறையோ இந்த புதுச்சேரி அரசாங்கம் நான் கேள்வியை முன்வைக்கிறோம். நாங்கள் என்ன கேள்வி முன்வைக்கிறோன்னா, புதுச்சேரி மக்களுக்கு போய் ரோட்டு ஓரத்தில் போய் உணவு சாப்பிட்டா ஒரு போதை வருமா, இல்லைன்னா சரக்கு அடிச்சுட்டு தலைக்கு ஏறி ஒரு போதை வருமா? சரக்கு அடிச்சது அப்புறம் தான் போய் பிரச்சனையே பண்ணுவான். சட்டம் ஒழுங்கு புதுச்சேரியில் பல்வேறு கொலை குற்றம், பல்வேறு திருட்டு சம்பவத்துக்கு முக்கிய காரணமே வந்து மதுதான். அந்த மதுவுக்கு புது சுதந்திரத்தை புதுச்சேரி அரசாங்கம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனால் சாலை ஓரத்தில் நீ டிகிரி படிச்சுட்டு டிப்ளமா படிச்சுட்டு இந்த அரசாங்கத்தில் வேலை கிடைக்காம ஒருத்தன் இட்லி சுட்டு தோசை சுட்டு இன்னைக்கு அவனுடைய தலையெழுத்தை நான் அவனை குழப்ப ஓட்டின்னு இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கு, நகரப்பகுதியில் இரவு 11 மணி 10:45 எல்லா கடையும் நீங்கள் மூடிடுறீங்க. அப்போ ஒருத்தன் கூலி தொழிலாளி இல்லைன்னா இங்கேயோ வெளியூர்ல இருந்து வரவன் இரவு நேரத்தில் உணவுக்கு எங்கே போவான்? அப்போ நீங்களே என்ன சொல்றீங்கன்னா, இரவு நேரத்தில் உணவு சாப்பிடாத, நாங்கள் விடிய விடிய ரெஸ்டோ பார் திறந்து வச்சிருக்கிறோம், நீ போய் மது குடின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது மக்களை. இதெல்லாம் புதுச்சேரி தயவு செஞ்சு மாத்துங்க. அந்த சிறு குறு வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை வளர்க்கலனாலும் அவங்க தயவு செஞ்சு அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க. இது சம்பந்தமா இன்னைக்கு நாங்கள் ஏற்கனவே பல முறை வந்து கலால்துறை ஆணையருக்கோ கலால்துறை ஸ்குவாடுக்கோ பல புகார் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்க சட்டத்தை யாருமே மதிக்கல. 12 மணிக்கு மேல விடிய விடிய, ஏன்னா இங்க ரெஸ்டோ பார் யார் நடத்துறான்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அதிகார பணம் வச்சுக்கினா பெரிய பெரிய பண முதலாளிகள் தான் ரெஸ்டோ பார் நடத்துறான், மதுக்கடை நடத்துறான். இன்னைக்கு எதையுமே யாருமே கலால்துறை சட்டத்தையும் மதிக்கல, காவல்துறையும் யாருக்கும் பயம் இல்லை. இதெல்லாம் புதுச்சேரி அரசாங்கம் உடனே நிறுத்தணும். இல்லைன்னா இன்னொரு நான் கோரிக்கை நாங்கள் முன் வச்சிருக்கோம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக. இப்போ கலால்துறை நாங்கள் முற்றுகையிட்டு இருக்கிறோம். எங்களோட நியாயமான ஒரு கோரிக்கை நான் வச்சிருக்கோம். இனி வரும் காலங்களில் இந்த ரெஸ்டோ பார்கள் 12 மணியை மீறி நடந்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகளும் சாலையோர வியாபாரிகளை அணி திரட்டி நகரப்பகுதியில் நடக்கிற எல்லா ரெஸ்டோ பார்களும் நாங்கள் இழுத்து பூட்டுவோம். நாங்கள் இழுத்து பூட்டுவோம். கலால்துறை செய்யலைன்னா நாங்கள் இழுத்து பூட்டுவோம். காவல்துறை செய்யலை நாங்கள் இழுத்து பூட்டுவோம். ஏன்னா நியாயமான கோரிக்கை நாங்கள் முன்னாடி வச்சு நாங்கள் போராடுறோம். எங்க கோரிக்கை என்ன? சாலையோர வியாபாரிகள் நடு குறு சிறு வியாபாரிகளிட 11 மணிக்குள்ள கடையை போடுறதுக்கு யார் உங்களுக்கு அனுமதி, யார் உங்களுக்கு ஆணையிட்டா பதில் சொல்லுங்க.
அவங்களும் வரி கட்டுறாங்க, ஜிஎஸ்டி கட்டுறாங்க, சின்ன சின்ன கடையில எல்லாமே கவர்மெண்ட் வரி கட்டுறாங்க. ஆனா மதுவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறத உணவுக்கு கூட ஏன் கொடுக்கலன்னு தான் எங்களோட கேள்வி. புதுச்சேரி அரசு உடனடியாக நகர பகுதியில் உள்ள உணவகத்தை எப்போதும் போல செயல்பட விடுங்க. அவங்களுக்கு முடிஞ்ச பாதுகாப்பு கொடுங்க. மது கடைக்கும் ரெஸ்டோ பாருக்கும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கறத நிறுத்திட்டு தயவு செஞ்சு இந்த ஏழை எளிய மக்களை, ஓட்டு போட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை கோரிக்கை முன்வைத்து தற்போது கலால்துறையை முற்றுகையிட்டு கலால்துறை உயர் அதிகாரியை சந்தித்து தற்போது எங்கள் கோரிக்கை மனுவாக கொடுத்துள்ளோம். இனி வருங்காலங்களில் கலால்துறை சட்டத்தை மீறி 12 மணிக்கு மேல் நகரப்பகுதியில் மதுக்கடையோ அல்லது ரெஸ்டோ பார் நடந்தால் நாங்கள் இழுத்து பூட்டுவோம் என்பதை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.